சினிமாவை பொறுத்தவரையில் நடிகர்கள் எவ்வளவு வயதானாலும் இளம் நடிகைகளுடன் ஜோடி சேர்ந்து நடிப்பார்கள். அதே சமயம் நடிகைகள் திருமணம் ஆகிவிட்டால் அம்மா, அக்கா உள்ளிட்ட குணச்சித்திர கேரக்டர்களுக்கு மாறிவிடுவார்கள். அதிலும் குறிப்பாக தாங்கள் குணச்சித்திர கேரக்டருக்கு மாறிய பிறகு ஹீரோயினாக நடித்த நடிகர்களுக்கே அம்மா, அக்கா உள்ளிட்ட கேரக்டர்களில் நடிப்பது வழக்கம். அந்த வகையில் நடிகர் prakashrajுக்கு மனைவியாகவும் அதே சமயம் அடுத்த ஒன்பது வருடங்களில் அவருக்கு தாயாகவும் நடித்துள்ளவர்தான் நடிகை geetha. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான பைரவி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் நடிகை geetha. இதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்தவர்தான் geetha. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான படம் கல்கி. இந்த படத்தில் நடிகை geetha prakashrajுடன் முதல் மனைவி கேரக்டரில் நடித்திருந்தார். இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. மேலும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு vijay நடிப்பில் வெளியான sivakasi படத்தில் vijayக்கு அம்மா கேரக்டரில் நடித்தார் geetha. இந்த படத்தில் vijayயின் அண்ணனாக prakashraj நடித்திருந்தார். இவர்கள் இருவருக்கும் அம்மாவாக geetha நடித்திருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு kalki படத்தில் prakashraj மனைவியாக நடித்த geetha அடுத்த ஒன்பது வருடத்தில் அவரின் அம்மாவாக நடித்திருந்தார். sivakasi படத்தின் படப்பிடிப்பில் ஒருவர், என்னங்க அவருக்கு மனைவியா நடிச்சிங்க, இப்போ அம்மாவா நடிக்கிறீங்க என்று கேட்கும்போது இது சினிமா என்று பதில் அளித்தாராம் நடிகை geetha.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.